வணக்கம் டியர் ஸ்டூடெண்ட்ஸ். இந்த வேதி வினைவேகவியலில் பார்த்தீங்கன்னா ஒரு கொஸ்டின் ஒன்று கம்பல்சரி ப்ராப்ளமில் கேட்கலாம். அலுமினியமானது கனசதுர நெருங்கி பொதிந்த அமைப்பில் படிகமாகிறது. அதோட மெட்டாலிக் ரேடியஸ் என்ன சொல்கிறாங்கன்னா ஒன் டுவெண்ட்டி ஃபைவ் பிக்கோமீட்டர். ஒரு பிக்கோமீட்டர்னா தெரியும், ten to the power of minus twelve meter. So அலகு கூட்டோட விளிம்பு நீளத்தை கணக்கிடுக. ஏ ஏவை கணக்கிடணும். ஸோ இதில் இந்த ஆன்சர்ஸ் பாருங்கள். எஃப்சிசி அலகு கூட்டிற்கு ரேடியஸ் என்ன நமக்கு தெரியும், R is equal to A root two by four. அந்த ரேடியஸ் தான் ஒன் டுவெண்ட்டி ஃபைவ் பிக்கோமீட்டர் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அப்போ விளிம்பு நீளம் ஏ is equal to என்ன எழுதலாம்னா four R divided by root two. Root டூவோட ஆன்சர் நமக்கு தெரியும் one point four one four. அங்கே கீழே கொடுத்துருக்கிறது one point four one four. அப்போ மேலே பார்த்தீங்கன்னா four into one twenty five, அந்த ஆர் வந்து one twenty five divided by one point four one four. And your answer is three five three point six picometer. So அப்போ அலகு கூட்டோட விளிம்பு நீளம் ஏ அப்படிங்கிறது எவ்வளோ அப்படின்னு பார்த்தீங்கன்னா முந்நூற்றி ஐம்பத்தி மூணு three fifty three three five three point six picometer. சரிங்களா? அப்போ அலுமினியமானது கனசதுர நெருங்கி பொதிந்த அமைப்பில் படிகமாகிறது. அதன் உலோக ஆரம் ஒன் டுவெண்ட்டி ஃபைவ் பிக்கோமீட்டர். அலகு கூட்டின் விளிம்பு நீளத்தை கணக்கிடுக. அந்த விளிம்பு நீளம் அப்படிங்கிறது முந்நூற்றி ஐம்பத்தி மூணு புள்ளி ஆறு பிக்கோமீட்டர். ஸோ நம்ம எதுலேருந்து நம்ம கொண்டு வரோம்னா ஆர் is equal to அந்த எஃப்சிசிக்கு அந்த யூனிட் செல்லுக்கு R is equal to A root two divided by four அந்த ஃபார்முலாலேருந்து நம்ம கொண்டு வரோம். சரிங்களா?